மக்களை, இன்றைக்கான எபிசோடில் நம்ம தலைவி Soundharya வேறு லெவலில் மாசு மாசு சம்பவம், தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்கு. எல்லா வீடியோவிலும் என்னடா தரமான சம்பவம் டைட்டில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா சம்பவம் பண்ணிக்கிட்டே இருக்கே சவுண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விஜய் சேதுபதி கேட்டார், வெளியேருந்து வந்த எட்டு பேர் அவங்களா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்கள் உங்களை உடைச்சாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு Soundharya என்னம்மா சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு மலை ஏறிட்டு இருக்கோம், மலையை வந்து எண்டை ரீச் பண்ண போகிறோம், அப்போ இடையில வந்து ஒரு தடையாக தான் இவங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னவங்க. அடுத்ததுக்கு உதாரணம் சொல்கிறாங்க, நம்ம ஒரு பாதையில் நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்து நம்மளை நம்ம நம்ம வந்து போயிட்டுருப்போம். அப்படி இருக்கும்போது இவ இன்னும் இருக்காளா, இவெல்லாம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க சார் அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே அந்த பாயிண்ட்டை வச்சது தான், இவ இன்னும் இருக்காளா, இவளுக்கு இன்னும் இவ வந்து இன்னும் இருக்காளா, இவ எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு வார்த்தை இருக்கா, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, கெஸ்ட்டாக வந்தால் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத பார்க்கத்தான் வருவாங்க, ஆனால் இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா இவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோளோட அதை வந்து ஒரு அதுக்கு வந்து செயல்படுற மாதிரியே வந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னது இருக்குல்ல, வேறு லெவல் மாஸ் தலைவி, வேறு லெவல் சுத்தமாக வந்து கிழிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க, இவங்களை ஆதரிச்சா நம்மளுக்கு வந்து வெளியே நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஆதரிக்கிறாங்க, நல்லா சேஃபாக வந்து இருக்காங்க, சேஃப் கேம் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி நல்லா வச்சு இந்த ஃபேட்மேனு, வர்ஷினி, அப்புறம் இந்த பேய் குழந்தை, இந்த சுனிதாவெல்லாம் செஞ்சது இருக்குல்ல, இதாண்டா தரமான சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நம்ம நல்லவங்களா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேஃப் கேம் வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது வேறு லெவல் பாயிண்ட்டு. அதாவது நம்ம வந்து ஒரு மலையை மலையை நோக்கி நம்ம போயிட்டுருப்போம், அது மலையை நம்ம ரீச் பண்ண போவோம், அது இடையில வர தடமாறு தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டாக ஒரு பாதையில் வந்து போயிட்டுருப்போம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உணவு வந்து இருக்காளா, இவ எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஒரு கெஸ்ட் அப்படின்னா யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத பார்க்குறது தான் வருவாங்க. இவங்க எப்படி அப்படின்னா இவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து அதை நோக்கியே வந்த மாதிரி இருந்துச்சு, அதை நோக்கியே இவங்க செயல்பட்ட மாதிரி இருந்துச்சு, அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து அவங்களுக்கு ஆதரவாக கொடுத்தா வெளியே அவங்க நல்லவங்களா தெரிவாங்க அப்படிங்கிற ஒரு சேஃப் வந்து ப்ளே பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் தங்கு ரிப்ளே தங் லைஃப் தலைவி சவுண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.